முடி உதிர்வால் மிகவும் பாதிப்படைந்து உள்ளவர்களா? எந்த எண்ணெயை பயன்படுத்தியும் பலனில்லையா? உங்களுக்கு கவலை வேண்டாம். நம் வீட்டில் உள்ள பூண்டை வைத்தே முடி உதிர்வை குறைத்து கருமையாக முடியை வளரச் செய்ய முடியும். பூண்டை எப்படி பயன்படுத்தி எத்தனை நாட்களில் பயன்பெறலாம் என விரிவாக பார்க்கலாம். முழு பூண்டு மூன்றை எடுத்து பொடியாக நறுக்கி மிக்சியில் அரைத்து சாறு எடுத்து கொள்ளுங்கள். காற்று புகாத பாட்டிலில் சாறை பத்திரப்படுத்தி கொள்ளலாம். பூண்டு சாற்றை எடுத்து நன்கு முடி வேர்களில் படும்படி தடவ வேண்டும். தலையில் ஏதும் காயங்கள் இருப்பின் பூண்டு சாற்றை தடவக்கூடாது. அதில் உள்ள அமிலம் காயத்தை மோசமாக்கிவிடும். வறட்சியான முடி உள்ளவர்கள் பூண்டு சாற்றை தடவ அரை மணி நேரம் முன் ரோஸ் வாட்டர் பயன்படுத்தி தலையை நன்கு மசாஜ் செய்து கொண்டால் பின்னர் தலைமுடி சிக்காவதை தவிர்த்து கொள்ளலாம். பூண்டு சாற்றை நன்கு தடவிய பின் அரை மணி நேரம் ஊற வைத்து மிதமான சுடுநீரில் முடியை அலசிவிடுங்கள். முடி சிக்காக இருந்தால் அலசுவதற்கு முன் மென்மையான சீப்பு கொண்டு மெதுவாக சிக்குகளை எடுத்துவிடலாம். முடியை அலசிய பின் வழக்கம் போல் இயற்கை ஷாம்பு மூலிகைகளை பயன்படுத்தி தலைமுடியை கழுவியோ அல்லது தலை குளித்தோ விடுங்கள். இவ்வாறு மாதம் இரண்டு முறை செய்யுங்கள். அதற்கு மேல் செய்யக்கூடாது. இரண்டு முறை செய்தபின் உங்களுக்கே முடி உதிர்வு குறைந்திருப்பது நன்கு தெரியும். தொடர்ந்து மாதத்திற்கு இருமுறை மட்டும் செய்து வரலாம். முடி உதிர்வு நின்று கருமையான அடர்த்தியான முடி வளரத் தொடங்கும். பூண்டால் உள்ள அல்சின் என்ற பொருள் தலையின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கச் செய்து முடி வளர்ச்சியை கூட்டுகின்றது. பூண்டில் உள்ள காஃபர் முடி உ உதிர்வை தடுத்து முடி அடர்த்தியாகவும் ஆரோக்கியமானதாகவும் வளர உதவுகின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.